மகேஷ், Hindu Munnani மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர். வருகின்ற கார்த்திகை தீப திருநாளில் திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்ற வேண்டும். நீதிமன்ற உத்தரவிற்கு லண்டன் பிரிவு கவுன்சில்ல பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே உத்தரவு கொடுத்திருக்காங்க. திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த திமுக அரசாங்கம், இந்த திராவிட மாடல் அரசாங்கம், இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் எதை கண்டு அஞ்சுறாங்க? தீபம் ஏற்றணும்னு சொன்னாவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு பாதுகாப்பு போட்டாங்க. திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தீபத்தூண்ல முள்வேலி போட்டு போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க. யாரை கண்டு இந்த அரசாங்கமும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரி அஞ்சுறாங்க, அச்சப்படுறாங்க? கேள்வி கேட்கணுமா இல்லையா? நீதிமன்ற வழிகாட்டுதல் இருக்கு. அதே இடத்துல தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும்னு சொல்லி ஏற்க மறுக்குது இந்த அரசாங்கம். இந்து சமுதாயத்தினுடைய வழிபாட்டு உரிமையை இந்த அரசாங்கம் காலில் போட்டு மிதிக்குது. யாரையோ திருப்தி பண்ணி யாருடைய ஓட்டு வாங்குறதுக்காக, குறிப்பா சிறுபான்மை மக்களை திருப்திப்படுத்த திமுக அரசாங்கம் வேலை பார்க்குது. மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர் மாநாடு லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து தன்னிச்சையை கலந்துகிட்டு அந்த முருக பக்தர் மாநாடு வெற்றியடை செய்தீர்கள். அதே போல திருப்பரங்குன்றம் மலையில ஆடு கோழி பலி கொடுப்பேன்னு சொல்லி முஸ்லிம்களை ஆட்டை தோல்ல போட்டுக்கிட்டு போனோம். அது சிக்கந்தர் மலைன்னு சொல்லி, இல்ல இல்ல இது கந்தர் மலைன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் அறிவிச்சோம். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இந்த அரசாங்கம் தடை போட்டுச்சு. தடையை தாண்டி எப்படி திருப்பரங்குன்றம் மலைக்காக போராட்டம் பண்ண வெற்றி பெற்றோமோ, எப்படி மதுரை மாநாடு முருக பக்தர்கள் வெற்றி அடைச்சோ, அதே போல வருகின்ற karthigai deepam திருநாள்ல திருப்பரங்குன்றம் அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும். அதுக்காக நம்ம எல்லாம் அணிதிரண்டு வர வேண்டும். இந்துக்களாகிய நீங்கள், முருக பக்தர்களாகிய நீங்கள், சிவபக்தர்களாகிய நீங்கள் திருப்பரங்குன்றம் அணிதிரளுவோம், தீபத்தூணில் தீபத்தை ஏற்றுவோம். நன்றி, வணக்கம்.